குவைத் நாட்டில் இயங்கி வரும் LB Group ஒவ்வொரு வருட இறுதியிலும் 10 பாடசாலைகளை தெரிவு செய்து அங்கு கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கி வருகின்றது. கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் துணைப்பொருளில் பொலன்னறுவை கதுருவல முஸ்லிம் கொலனியில் இயங்கி வரும் அல் ஐமன் மகளிர் சங்க ஏற்பாட்டில் மாணவர்களுக்கு இலவச புத்தகப்பை மற்றும் பாடசாலை உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த 2024 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நண்பகல் 12:30 மணியளவில் நடைபெற்றது. பிரதம அதிதியாக கதுருவல முஸ்லிம் கொலனி பள்ளிவாசல் மர்கஸ் தலைவர் ரூஹுல், கிராம உத்தியோகத்தர் DRS Kumarage, வைத்தியர் KCM Rizmi, மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் RAD Wickramanayake, மகளிர் மேம்பாட்டு உதவியாளர் KW வியங்க டில்ருக்ஷி, பணிப்பாளர் பெர்னாண்டோ, அவரது பாரியார் லோரானா ஃபரீஷ் லண்டன் மற்றும் லிங்தா உமுல் ஐமன் மகளிர் சங்க தலைவி ஷர்மிளா உட்பட அங்கத்தவர்கள், முஸ்லிம் வாலிபர் முன்னணி உறுப்பினர், இலங்கை நிர்மாணத்துறை சங்க உறுப்பினர், சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியினுடைய சர்வதேச விவகார பணிப்பாளர் தேசமானிய MN Mohamed Naleem, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியினுடைய உபத்தலைவர் தேசமானிய எஸ் மஹரூப், சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குடும்ப பணிப்பாளரும் அகில இலங்கை சமாதான நீதவானும் கலேவர பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் வைத்தியர் VM Mowfeed, Trincomalee மாவட்ட பணிப்பாளரும் தொழில் அதிபருமான தேசமானிய Jesudasan Rohanraj, FN media network உரிமையாளரும் சக்தி சிரச குருநாகல் மாவட்ட செய்தியாளரும் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியினுடைய ஊடக பணிப்பாளரும் மக்களின் மகிழ்ந்தன் தேசமானிய தேசகீர்த்தி ஊடகவியலாளர் AWM Fazlan ஆகியோர் இதில் கலந்து சிறப்பித்தனர். 25 மாணவ மாணவிகளுக்கு இலவச பாடசாலை புத்தகப்பை மற்றும் 10 மாணவ மாணவிகளுக்கு பாடசாலை உபகரணங்கள் இதன் போது வழங்கி வைக்கப்பட்டது. சமூக சேவையாளர்களை கௌரவிக்கும் விருது இறுதியாக இதன் போது நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் மத்திய பிரதேசத்தில் அமையப்பட்டுள்ளது. அந்த இடத்திற்கு போனால் அது ஆறு அல்ல. அது ஆறு அல்ல. அது ஒரு துளி, ஒரு ஓடை, ஓடை அல்ல, ஒரு துளி, சிறு ஊற்று. இந்த சிறு ஊற்று பல இடங்களை கடந்து வந்து பெரு ஆறாக மாறிக்கொண்டு போகிறது. அந்த ஆறை போன்றுதான், சிறு ஊற்றுதான் இந்த LB குரூப்புடைய செயல் திட்டம். இந்த சிறு ஊற்றாகத்தான் நாம் அதை நாம் அங்கு ஆரம்ப நிலையிலே சிறு ஊற்று என்று கவனித்தால் எதிர்காலத்தில் களுகங்கையை போன்ற ஒரு பெரிய ஆறாக மாறப்போகிறது இந்த சமூக வேலை திட்டம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் துஆ செய்து கொள்ளுங்கள்.
எங்களுடைய சகோதரி சர்மிளா அவர்கள் இந்த நிகழ்வை ஒரு ஆர்வமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே நாங்கள் எல்லோரும் வருகை தந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே ஒற்றுமை பேணப்பட வேண்டும். உள்ளத்திலே ஒரு சிறந்த சமூக சிந்தனை தோன்றப்பட வேண்டும். அப்படி தோன்றினால் மட்டுமே தான் இந்த நிகழ்வை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே பெரிய சமூகத்தின் ஒரு பரந்த சேவையை செய்யக்கூடிய நிலைக்கு மாற்றக்கூடிய நிலவரம் எங்களுக்கு நிலைப்பாடு ஏற்படும். அதே போல இங்கே இருக்கக்கூடிய இன மத பேதமின்றி சகல இனங்களும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து සියලුම දෙනාම අත්වැල් බැඳගෙන අපි මේ ගමන යන්නේ. කිසිම ජාති භේදයක් කිසිම ආගම් භේදයක් නැහැ. LB Group කියන්නේ ලංකාවේ දැනට සාමාන්‍ය ප්‍රසිද්ධිය වෙලා එනවා. ඒ තරම ඒගොල්ලෝ දුක් මහන්සි වෙලා ඒගොල්ලන්ගේ හම්බ කරන පඩි වලින් තමයි මේ ළමයින්ට උපකාර පුණ්‍ය කර්මය කරන්නේ.